ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாமலை இருந்தால் அடித்து ஆண்டிருப்பார். ஆனால் இப்போ நாகேந்திரன், நயினார் நாகேந்திரன் வந்து என்ன ஆனார்னா மாநில தலைவராக இருக்கிறார். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அண்ணாமலை வந்து 84 சீட்டு கேளுங்க பிஜேபி கிட்ட, அதிமுக கிட்ட பிஜேபி கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவங்க திகைச்சு போயிருக்கிறாங்க, அது எப்படி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு, நாடாளுமன்ற தேர்தலில் உள்ள ரிசல்ட் அவங்க முகத்தில் வீசி எறிங்க, டேபிளில் போடுங்க, அவங்ககிட்ட கேளுங்க, எத்தனை ஓட்டு நாங்கள் வாங்கியிருக்கிறோம், அந்த பர்சன்டேஜ் படி நீங்கள் எங்களுக்கு சீட்டு கொடுங்க. போன தடவை 20 சீட்டு அதுவும் உருப்படாத இடங்களை போட்டி போட கொடுத்தீங்க. அந்த நிலைமை இன்றைக்கி இல்லை. உங்களுக்கு நாங்கள் தேவை, எங்களுக்கு நீங்கள் தேவை, அது என்னங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை அவர் தென்றலாக இருக்கிற நயினார் நாகேந்திரன் கேட்பாரா? கேட்டாலும் இந்த குசுமு பிடிச்ச நம்ம எடப்பாடியார், எடப்பாடி டெட் பாடி கேட்குமா? கேட்காது. ஏன்னா அவர் நினப்பு என்னன்னா, நாம் தான் அதிமுகவுக்கு ஜெயலலிதா எம்ஜிஆர்னு நினச்சிட்ருக்கு. ஆனால் அவங்க கால் தூசுக்கு இவர் ஆக மாட்டார். எவ்வளோ முடியுமோ ஏகப்பட்ட பர்சன்டேஜ் ஓட்டு வங்கியை பாதிக்கு மேலே குறைச்சது இந்த டெட் பாடி தான். அப்படி இருக்கும்போது இவர் என்னவோ நாம தான் இது விவரம் தெரியாமல் உளவுத்துறை ரிப்போர்ட் என்னவோ போச்சுன்னு சொல்லிட்டு இந்த அமித்ஷாவும் அந்த மத்திய சர்க்காரும் வேண்டாதனமாக இந்த ஆள் காலில் வந்து விழுந்திருக்கிறாங்க. அவர் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இந்த 26இல் எதிர்கட்சியாவது போய் உக்காரலாம், அடுத்த தடவை பிஜேபியை ஆட்சியில் அமர்த்தலாம் அப்படின்னு காயை நகர்த்தி கடுமையாக உழைச்சார். யார்? அண்ணாமலை. ஆனால் இந்த மரமண்டைகளுக்கு அதை பற்றி தெரியவும் இல்லை, அதை ஏற்றுக்கிறதுக்கான மனப்பக்குவமும் இல்லை. கடைசியில் இன்னமும் என்ன செய்ய போகிறாங்க, இந்த திராவிட கழகங்கள் முதுகில் சவாரி பண்ண போகிறாங்க இந்த பிஜேபி. அதை தான் நடக்க போதே தவிர பிஜேபி ஆட்சியை கொண்டு வரணுங்கிற எண்ணம் மேலிடத்துக்கு மத்திய சர்க்காருக்கு இல்லை. அதனால் இதை என்ன செய்ய போகிறாங்கங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ணாமலைகிட்ட இருந்ததுன்னா நிச்சயமாக அவர் 3% இருந்ததை 18% ஆக்கினவர் இன்னும் ஒரு 10% ஆக்கியிருப்பார், கண்டிப்பாக ஆக்கியிருப்பார். அதுக்குள்ளே கொள்ள போகுதுன்னு சொல்லி இன்னும் ஒரு வருஷம் இருக்கும்போதே என்ன செஞ்சாங்க, அதிமுக காலில் போய் விழுந்தாங்க. அவர் காலில் விழுற அளவுக்கு அவர் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான லீடரானா சத்தியமாக கிடையாது. அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு நான் தான் மாற்றுன்னு சொல்லிக்கிட்டு திரிகிறாரு. இது எங்கே கொண்டு போய் முடியுங்கிறது தெரியல. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அண்ணாமலைக்கு என்ன பொறுப்பு தரப்போகிறாங்கன்னு தெரியல.